வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். இபிஎஸ்க்கு நான் கெடு கொடுக்கவில்லையா? அந்தர்பல்ட்டி அடித்த செங்கோட்டையன் சொல்வது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக்குன்றார். அதாவது கோவை விமான நிலையத்தில் வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகள் எல்லாம் எழுப்பி வந்தார்கள். அந்த நிலையில் அவர் பதிலளித்து என்னவென்றால், அந்த வகையில் அதிமுக ஒருங்கிணைப்பு என்பது குறித்த கேள்வி எழுப்பிய நிலையில்தான் விரைந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்று செங்கோட்டையன் அறிவித்த நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இன்று அதாவது அவர் திருமண நிகழ்ச்சியில் இணைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்ற என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு இதுவரை ஏதும் இல்லை, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் என்று மக்கள் எதிர்பார்ப்பார்கள் என்றும் பொறுத்திருந்து பாருங்கள் என்றும் அவர் கூறியிருந்தார். மேலும் அவரிடம் அதிமுக ஒன்றிணைய பத்து நாட்கள் நீங்கள் கெடு விதித்தீர்களே என கேள்வி ஒன்று எழுப்பினையில், நான் பத்து நாள் கெடு விதிக்கவில்லை, பத்து நாட்களில் பேச்சுவார்த்தையெல்லாம் துவங்க வேண்டும் என்றுதான் நான் கூறினேன், அதை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று மக்களிடம் எடுத்து கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, ஒரு மாதத்திலோ அல்லது ஒன்றரை மாதத்திலோ கண்டிப்பாக முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்தேன், ஆனால் கண்டிப்பாக அதை மாற்றி விட்டார்கள் என்று கூறுகிறார் செங்கோட்டையன். தொடர்ந்து இராணுவ கட்டுப்பாடுடன் இந்த கண்டிப்பாக இப்படி ஆகிவிட்டதே என்ற கேள்விக்கு அது உங்கள் கருத்து என்னவென்றால், கடந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அளித்த பேட்டிதான் அரசியல் தளத்திலே ஒரு பெரும் பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தியிருந்தார். அது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை குறித்தும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைப்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார் செங்கோட்டையன் அவர்கள். அதில் முக்கியமான ஒன்றுதான் Natham Viswanathan, S P Velumani, Thangamani, Anbazhagan, C V Shanmugam உள்ளிட்ட ஆறு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் ஒன்றாக சேர்ந்துதான் சென்று எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். அந்த கருத்துக்களை ஏற்கும் மனநிலையில் எடப்பாடி பழனிசாமி இல்லை என தெரிவித்திருந்தார். மேலும் மறப்போம் மன்னிப்போம் என செயல்பாடு வெளியே சென்றவர்களை அரவணைக்க வேண்டும் என்று அக்கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் நாங்கள் கட்சியில் சேர்க்க வேண்டும் என செங்கோட்டையன் அப்போதே பேசியிருந்தார் என்று சொல்லப்படுகிறதா. வெளியே சென்றவர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்த்தால்தான் ஆட்சியில் கண்டிப்பாக கட்டிலில் ஏற முடியும் என்று வெளியே சென்றவர்களை ஒருங்கிணைக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட தயார் என்றும் செங்கோட்டையன் பேசியிருந்தார். யார் யாரை சேர்க்க வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார். பத்து நாட்களில் ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என செங்கோட்டையன் கூறியதை தொடர்ந்துதான் செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பொறுப்பிலிருந்தே விடுவிக்கப்பட்டார்கள். அஇஅதிமுக அமைப்புச் செயலாளரும் பொறுப்பிலும் ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளராக இருந்த பொறுப்பிலும் செங்கோட்டையன் அவர்கள் முழுமையாக விடுவிக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். இந்த உத்தரவு தான் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியதாம். அது மட்டுமின்றி தற்போது சட்டப்பேரவை உறுப்பினராக செங்கோட்டையன் இருப்பதாலும் அவையில் தனது ஆதரவு எம்எல்ஏ எண்ணிக்கை குறையக்கூடாது என்பதற்காகவே அவரையும் அதிமுகவிலிருந்து இபிஎஸ் அவர்கள் நீக்கவில்லை என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்க செய்தியாக பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்பது ஒரு நிலைப்பாட்டில்தான் கட்சியாக அதில் பெரிய குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா. அது மட்டுமின்றி மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.